வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவிற்குள் கோஷ்டி மோதல் பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் கோஷ்டி அப்படின்றது தற்போது உருவாகியிருக்கு. அதாவது எப்படின்னா, ஸ்டாலினுக்கு இரண்டு மகன்கள் இருந்தால் வேறு மாதிரி கதை திரும்பி இருக்கும். ஒரு மகன் ஒரு மகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினுக்கு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்குள் தற்போது ஒரு கோஷ்டி மோதல்கள் அப்படின்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கோஷ்டி போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கான். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீ பெரியவரா நான் பெரியவரா அப்படின்ற அந்த கான்செப்ட் ஓடும்ல. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் கனிமொழி ஒரு மிக முக்கியமான ஒரு தலைமையில் இருக்கக்கூடிய நபருங்க. ஓகேங்களா? கனிமொழியை அவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தடுத்து விட்டுற முடியாது. அந்த அளவிற்கு கனிமொழி ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்சனாக வந்து பார்த்திங்கன்னா விளங்கக்கூடிய நபர். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்குள் கோஷ்டி மோதல்கள் அப்படின்றது தொடர்ந்து எழுந்து கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டிஎம்கேலே ரெண்டு விதமான உருவங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. குறிப்பாக திமுகவில் ஓபிஎஸ் அதிமுகவில் சாரி அதிமுகவில் ஓபிஎஸ் இபிஎஸ்ன்ற மாதிரி திமுகவில் கனிமொழிக்கு பின்னாடி யார்? ஓகேங்களா? நேற்று எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தினுடைய அந்த குரலானது ஒலித்திருக்கிறது. ஓகேங்களா? அப்போ இது என்ன மாதிரியான கான்செப்ட்? திமுகவில் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி தான் அப்படின்னு சொல்ல வராங்களா அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்குள் இந்த கோஷ்டி போஸ்டர்கள் அப்படின்றது ஒட்டப்படுவது, திமுகவிலேயே நீயா நானான்னு சொல்லிட்டு பெருசு யாருன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத தேவையற்ற ஒரு வதந்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். திமுகவை வந்து தொடர்ந்து ஒரு பலமான ஒரு கட்சியாக வந்து இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்குமே வந்து அவங்க எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவிற்குன்னு சொல்லிட்டு சில விதமான கோஷ்டி போஸ்டர்கள் வந்து அடர்த்தி ஸ்டாலின் வந்து தடுக்க வேண்டும், ஸ்டாலினே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து எதிர்கட்சிகளால் விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு தேவைதானா? ஏன்னா அடுத்த கட்டமா விஜய் வேற வரப்போறார் அரசியலுக்கு. சீமானும் விஜயும் இணைய போவதாக தகவல்கள் அரசல் புரசலா வெளியாயிட்டு இருக்கு. அது அப்படியே இணைஞ்சிட்டாலும் கூட மிகப்பெரிய சக்தியா வந்து மாறிட்டாங்கன்னா திமுகவிற்கு ரொம்ப பலம் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னே வந்து சொல்லிட்டு எதிர்பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்க.